ஒரு குழந்தை பிறந்ததுமே இதற்கு முதலிலே அன்பு மொழி என்னன்னா தொடுதல், அரவணைத்தல். அந்த முதல் ஒரு வருடம், அதாவது குறைந்தது ஒன்பது மாதங்கள் ஆகுது, எப்பவுமே யாராவது அந்த குழந்தைய தூக்கி வச்சிருக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் நலமா? உறவுகள் மேம்பட என்ற இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. வாதம், PITHAM, கபம், நம்ம உடம்புல இருக்கிற மூன்று வகையான ஆற்றல்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நல்லது. நமக்குள்ள இருக்கிற வாதம் இயற்கையாக வரும் பயங்களை துணிவாக மாற்றுகிறது. நமக்குள் இருக்கும் PITHAM நமக்கு அன்றாடம் வரும் சில தடைகள், கோபங்கள், இவற்றை சாதனைகளாகவும் இரக்க உணர்வாகவும் மாற்றுகிறது. கபம் நமக்கு அன்பு தேவை என்ற ஒரு நிலை இருக்கிறது. அந்த அன்பு தேவை என்ற நிலையை அன்பாக மாற்றி நமக்குள்ள தலைமைத்துவத்தை அதிகரித்து உறவுகளை மேம்படுத்துகின்றது. ஆனால் நம்மகிட்ட நிறைய பேருக்கு வாதம் என்பது வாத தோஷமாக மாறிவிடுகிறது. வாத தோஷம் வந்துவிட்டால் அவங்க எப்பொழுதுமே ஒரு பதட்டத்திலே இருக்கிறாங்க. அதே போன்று PITHAM பித்த தோஷமாக மாறிவிட்டால் அவங்க எப்பவுமே ஒரு பகை உணர்வோட இருப்பாங்க. அவர்கள் சாதிக்க விரும்புவதை சாதிக்க முடியாது, பலவிதமான தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அதே போன்று கபம், யாருக்கு சரியாக அன்பு கிடைக்கலையோ அவங்க என்ன செய்யறாங்க, உறவுகள் பாதிக்கப்படுகிறது. ஆகவே நம்ம ஏற்கனவே வாதம் PITHAM ரெண்டையுமே பார்த்துட்டோம். இப்பொழுது கபத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு குழந்தை பிறந்ததுமே அதுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது, அப்புறம் அதுக்கு ஓரளவுக்கு சுதந்திரம் தேவைப்படுகிறது. மூன்றாவது, ஒரு குழந்தைக்கு அன்பு தேவைப்படுகிறது. ஓ ஒரு அம்மா அப்பா குழந்தை பிறந்ததுமே தானாகவே அவங்களுக்கு அன்புலாம் வந்துடும்.
ஆகவே எல்லா அம்மா அப்பாவுக்கும் அன்பு இருக்குது. சில ஹார்மோன் அவங்க உடம்புல சுரக்குது. குழந்தை பிறந்ததுமே ஒரு பெண்ணுக்கு அவங்க உடம்புல ஆக்சிடாசின், புரோலாக்டின், அது இல்லாம ப்ராஜெஸ்ட்ரன், இந்த சுரப்பி நீர்கள் சுரக்கின்றன. ஒரு ஆணுக்கு தான் அப்பாவாயிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருடைய உடலிலே வாசோபிரசின் என்ற ஒரு சுரப்பி நீர் சுரக்குது. இந்த ஹார்மோன்ஸ் என்ன செய்யுது? அவர்களுக்குள்ளே ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. அந்த குழந்தைய தன்னுடைய உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நிலையை அவர்கள் அடைகிறார்கள். அதே மாதிரி கணவன் மனைவி அவர்கள் இருவரும் அன்பால் இணைக்கப்படுகிறார்கள். அப்ப நம்ம நினைக்கிறோம், சரி அப்பா அம்மா அன்பு தானே காட்டுறாங்க குழந்தைக்குன்னு. ஆனால் குழந்தை புரிஞ்சுக்கிற மாதிரி அன்பு காட்ட வேண்டும். இதுல தான் ஒரு சிக்கல் இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அது அன்பை எவ்வாறு புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வித அன்பு. அது வளர வளர அது அன்பை புரிந்து கொள்ளும் தன்மை மாறிக்கிட்டே வரும். அப்ப இதை வந்து ஐந்து மொழிகள் என்று சொல்லுவோம். அன்புக்குன்னு ஒரு அஞ்சு மொழிகள் இருக்கிறது. பெற்றோர் அந்த குழந்தை அன்பை எவ்வாறு புரிஞ்சுக்கிறதோ அவ்வாறாக அதை அன்பு செய்ய வேண்டும். ஒரு குழந்தை பிறந்ததுமே இதற்கு முதலிலே அன்பு மொழி என்னன்னா தொடுதல், அரவணைத்தல், டச் என்று சொல்லுவோம். ஒரு குழந்தை பிறந்ததுமே கண்கள் சரியா தெரியாது. ஆகவே அம்மாவை எப்படி அது கண்டுபிடிக்குது? அம்மாவின் தொடுதல் மூலமாக. தன்னை சுற்றி இருப்பவர்கள் தன்னை தொடும் பொழுது அது தான் அன்பு செய்யப்படுவதாக அந்த குழந்தை நினைக்குது. ஒரு குழந்தை பிறந்ததுமே முதல் ஒரு வருஷம் அம்மாவும் சரி மற்றவர்களும் சேர்ந்து அந்த குழந்தை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு தூக்கி வச்சிருக்கிறாங்களோ, தொடுறாங்களோ, எந்த அளவுக்கு அதை அரவணைக்கிறார்களோ அந்த அளவிற்கு அதற்கு அன்பு கிடைக்கிறது. ஆகவே அந்த தொடு உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த முதல் ஒரு வருடம், அதாவது குறைந்தது ஒன்பது மாதங்கள் ஆகுது, எப்பவுமே யாராவது அந்த குழந்தைய தூக்கி வச்சிருக்கணும், அந்த குழந்தைய தட்டி கொடுக்கணும், அதை அரவணைக்கணும். இவ்வாறு செய்யும் பொழுது நம்ம எல்லாருக்குமே உள்ள ஒரு குடம் இருக்கிறது, அன்பு என்ற ஒரு குடம். இந்த குடம் கொஞ்சம் கொஞ்சமா நிரம்பிக்கிட்டே வரும் அன்பால. சரி, குழந்தைகளுக்கு இந்த தொடு உணர்வு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது வாழ்நாள் முழுவதும் அவர்களை பாதிக்கிறது. அந்த பாதிப்புகளை நாம் பிறகு பார்ப்போம்.
ஒரு குழந்தை ஒரு வயசு ஆகும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குது. நடக்க ஆரம்பிக்கும் பொழுது தன்னை தொட வேண்டும் அம்மா அப்பா என்ற அந்த ஒரு தேவை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். குழந்தைக்கு என்னன்னா தவக்கணும், நடக்கணும் என்ற ஒரு ஆசை. ஆனால் அந்த குழந்தைக்கு தேவை அப்பா அம்மா நம்மளை தூக்கி வச்சிருக்கணும் தேவை கிடையாது. அதற்கு எப்ப தொடு உணர்வு தேவையோ தானாகவே வந்து அம்மாவை அது அரவணைக்கும், அப்பாவை அரவணைக்கும். மற்றபடி குழந்தைக்கு என்ன தேவைன்னா பெற்றோரின் நேரடி கவனம். அந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கோம், அம்மாவோ அப்பாவோ பக்கத்துல இருந்து அதற்கு கவனம் செலுத்த வேண்டும். அந்த கவனத்தை நல்லா செலுத்திட்டாங்கன்னா அது அதை அன்பாக புரிந்து கொள்கிறது. ஒரு குழந்தை பொம்மைகளோட விளையாண்டுட்டு இருக்கோம் அல்லது தவழ்ந்துட்டு இருக்கோம், அடிக்கடி அடிக்கடி பார்க்கும், அம்மா நம்மளை கவனிக்கிறாங்களா, அப்பா நம்மளை கவனிக்கிறாங்களா. இவ்வாறு அதற்கு அந்த கவனம் கிடைத்து விட்டால் நான் அன்பு செய்யப்படுகிறேன் என்று அந்த குழந்தை நினைக்குது. அதனுடைய அந்த அன்பு குடம் அதுல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதில் அன்பு நிறைய ஆரம்பிக்கிறது. இன்னும் அது வளரும் பொழுது ஏறக்குறைய ஒரு மூணு வயது வரும் பொழுது ஒரு குழந்தைக்கு தேவை பரிசுகள். அப்ப யார் யார் அதுக்கு உணவு கொடுக்குறாங்களோ அவங்கள அதுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கூட குழந்தைக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிஸ்கெட் கொடுக்குறோம், அந்த குழந்தைக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பரிசுகள், யார் யாரெல்லாம் பரிசுகள் கொடுக்குறாங்களோ அவர்கள் தன்னை அன்பு செய்யறதா அது நினைச்சுக்கும். அதனாலதான் குழந்தைக்கு நிறைய பொம்மை வாங்கி கொடுக்குறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், குழந்தை குழந்தைங்களுக்கு ஏதாவது தின்பண்டம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தா அவர்கள் நம்மோடு நன்றாக பழகுவார்கள் என்று. அது அவர்களுக்கு ஒரு தேவை. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி இது போன்ற ஒரு பொருளை நாம வாங்கி கொடுக்கணும். இதுல முக்கியமான ஒரு விஷயம், நீங்க ரொம்ப காஸ்ட்லியான பொருள், ரொம்ப விலை அதிகமாக இருக்கிற பொருள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று தேவை கிடையாது. குழந்தைக்கு விளையாட வேண்டும், அவ்வளவுதான். அந்த ஒரு விளையாட்டு பொருள் அதற்கு தேவை. மூணு வயதான உடனே விளையாடுவதற்கு ஒன்று அதற்கு பொம்மைகள் இருக்கலாம், அல்லது சக நண்பர்கள், அந்த குழந்தையோட வயசுல இருக்கிற மற்ற குழந்தைகள் தேவை. இவற்றை பெற்றோர் அனுமதிக்க வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பொம்மை மட்டும் பத்தாது, மூன்று வயது ஆகிவிட்டால் அவர்களுக்கு அவங்க வயதுல இருக்கிற மற்ற குழந்தைகள் தேவை. அப்ப கூட பிறந்தவங்க, அண்ணன் அக்கா, அவங்க கூடலாம் விளையாடணும்னு ஆசையா இருக்கும் அந்த குழந்தைக்கு. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம மூன்று வயதுல ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறோம், அங்க மற்ற குழந்தைகளோடு அவர்கள் பழக ஆரம்பிக்கிறார்கள். இவையெல்லாம் அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய கொடைகள். ஆகவே ஒரு குழந்தைக்கு நம்ம பரிசு கொடுக்கும் பொழுது, விளையாட பொம்மை கொடுக்கும் பொழுது, அல்லது அவர்களுக்கு விளையாட மற்ற குழந்தைகள் இருக்கும் பொழுது தான் அன்பு செய்யப்படுறதா நினைக்கிறாங்க. அப்ப அந்த அன்பு குடம் இன்னும் கொஞ்சம் நிரம்ப ஆரம்பிக்குது. அவர்கள் சிறிது சிறிதாக பெற்றோரிடமிருந்து ஒண்ணு எதிர்பார்க்கிறாங்க. என்ன தெரியுமா? பாராட்டு. இதுதான் நான்காவது அன்பு மொழி. தன்னை வந்து பெற்றோர் வந்து பயங்கரமா பாராட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப பெற்றோர் குழந்தைங்களை எப்படி தெரியுமா நடத்தணும்? அவங்க வளர வளர நீங்க எப்ப பாராட்டுறீங்களோ ரொம்ப சந்தோஷம் அடைவார்கள். அப்ப அதிகமாக பாராட்ட வேண்டும். சரி, குழந்தைங்களை அந்த பாராட்டுவது எப்படின்னா, அவர்கள் மகாராஜா மகாராணி என்று அவர்களை நம்ம பாவிக்க வேண்டும். ஒரு ராஜா ராணி கிட்ட எப்படி நம்ம பழகுவோமோ, அவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்போமோ, அந்த அளவிற்கு ஒரு குழந்தைக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். இவ்வாறு கொடுத்து விட்டால் தானாகவே அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. ஆகவே எவ்வளோக்கு எவ்வளோக்கு பெற்றோர் தன்னை பாராட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் தன்னை அன்பு செய்கிறாங்க அப்படின்னு அந்த குழந்தை நினைக்குது. இதுவும் அந்த அன்பு குடத்தை கொஞ்சம் கொஞ்சமா நிரப்பும். பாருங்க, எலிசபெத் ஹர்லாக் என்ற உளவியலார், அந்த அம்மா இப்படி சொல்றாங்க, ஒரு குழந்தைக்கு ஒரு மூணு நாலு வயசு வந்துருச்சு அப்படின்னா அவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒழுக்கம், ஒரு நல்ல அறிவுரை சொல்லணும்னா என்ன பண்ணணும்னா, ஒரு அறிவுரை சொல்லுவதற்கோ ஒரு முறை கண்டிப்பதற்கோ அவங்கள ஐந்து முறை பாராட்ட வேண்டும். புரியுதுங்களா? ஒரு தடவை உங்க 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 குழந்தைக்கு லேசா திட்டணும், அவங்க தப்பு செஞ்சதை என்று நினைத்தால் அதற்கு முன்பாக ஐந்து முறை பாராட்டி விட்டு அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு நல்ல கருத்து சொல்றீங்க, லேசா திட்டுறீங்க, அதன் பாதிப்பு சுத்தமாக இருக்காது. நீங்கள் சொல்லும் அந்த கருத்தை அவர்கள் உள்வாங்கிக்குவாங்க, உள்வாங்கிக்கிட்டு வாழ்க்கையாக மாற்றி விடுவார்கள். ஆனால் உண்மையில நடப்பது என்னவென்றால், எலிசபெத் கூறுகிறார்கள் என்னன்னா, நம்ம வீட்டுல உலகம் முழுவதும் இதே தான், வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஒரு குழந்தைய ஒரு முறை பாராட்டுவதற்கு அஞ்சு முறை திட்டுறாங்களாம் பெற்றோர். அப்ப என்னாகும்? தானாகவே அவர்களுக்கு வேண்டிய அந்த அன்பு கிடைக்காம போயிடுது. அன்பார்ந்தவர்களே, உங்க குழந்தைய ஒரு லேசா அப்படி திட்டணும்னு நீங்க சொல்றதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், ஐந்து முறை பாராட்டி பாருங்க. அந்த குழந்தை அப்படியே ஒரு சான்றோராக மாறிடுவாங்க. உதாரணத்திற்கு நம்ம தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எப்படி குழந்தைய வந்து ரொம்ப உயர்த்தி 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 பாடுவாங்க. அந்த குழந்தைய தாளாட்டும் போது பிள்ளை தமிழ், அந்த குழந்தைய மகாராஜா மகாராணியாக பாவித்து அதற்கு மரியாதை கொடுப்பாங்க. அதனாலதான் பார்த்துருக்கோம் கிராமங்கள்ல பாட்டிங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைகிட்ட போய் என்ன பெத்த ராசா வந்தாடி, என்ன பெத்த ராசாத்தி வந்தாடி, ராணி வந்தாடி, இது மாதிரி ஆ ராசா ராணி என்று அந்த குழந்தைங்களை கூப்பிடுவாங்க. நம்ம பார்த்துருக்குறோம் பெரியவங்கள குழந்தைங்களை செல்லமா ராசா ராணி எப்படிமா இருக்கிற, எப்படிப்பா இருக்கிற என்று பேசுகிறார்கள். இது போன்று அவர்களுக்கு நாம் மரியாதையும் அவர்களுக்கு பாராட்டும் கொடுக்க வேண்டும். இப்ப ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். உங்க பையன் பேரு ஆனந்த். அவனுக்கு காஃபி குடிக்கிறீங்க அல்லது குடிப்பதற்கு டம்ளர்ல குடிக்கிறீங்க. அப்ப அந்த குழந்தை குடித்து கொண்டிருக்கும் போது தரையில ஒரு பொம்மை எடுக்கணும்னு அது குனியும் போது என்ன செய்யும், அந்த அந்த காஃபியை கொட்டிடும் கீழே. உடனே அம்மா அடிச்சு வெளுத்துருவாங்க. ஒரு குழந்தைக்கு இது எப்ப தெரியுமா கரெக்டா காஃபியை கையில வச்சுக்கிட்டே தரையிலிருந்து ஒரு பொருளை எடுக்க முடியும்னா ஒன்பது வயதாகும் பொழுதுதான் அவர்களால் துல்லியமாக இதை கையாள முடியும். சின்ன குழந்தைங்க கண்டிப்பா கையில ஒரு டம்ளரோ டம்ளர்ல ஒரு காஃபியோ ஏதாவது வைத்திருக்கும் பொழுது கீழே ஒரு பொருளை எடுத்தால் கண்டிப்பாக இப்படி சாயும் பொழுது அதை கொட்டி விடுவார்கள். அம்மா என்ன தெரியுமா செய்யணும், அம்மாவோ அப்பாவோ, ஆனந்த் காஃபி கீழே கொட்டிட்டியா, சரி இப்ப நம்ம அதை துடைக்கலாம் பார் என்று சொல்லிவிட்டு அந்த துணியை கொண்டு வா, அங்க போய் அதை லேசா நினைச்சு பாரு, இப்ப அப்படியே தொடச்சு பாரு என்று சொல்லணும். குழந்தைகளுக்கு உடல் அசைவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு வயதுல இருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் குழந்தைங்களுக்கு உடல் அசைவு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் விளையாட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சரி, வேலையும் ஒரு உடல் அசைவு. ஆனால் ஒரு வேலை கொடுத்து அவர்களை பாராட்டிட்டீங்கன்னா போதும், அவர்கள் மூளையில் அது பதிந்துவிடும். புரியுதுங்களா? ஆகவே அந்த பாராட்டுவது ரொம்ப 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 முக்கியம். இப்ப ஆனந்த அந்த துணியை எடுத்துட்டு வந்து தண்ணியில நனைச்சு அதை துடைத்த பிறகு குழந்தை சரியா துடைக்காது. அம்மா லேசா அப்படி தொடச்சிட்டு நீ தொட பார்க்கலாம் என்று காட்டியதும் அந்த குழந்தை தப்பா பண்ணா கூட என்ன செய்யணும், சூப்பரா நீ தொடச்சிட்ட, ஆ வெரி குட் வெரி குட் என்று தட்டி கொடுக்க வேண்டும். உடனே அந்த குழந்தைக்கு உள்ளே மனதிலே ஒரு கெத் ஏற்படுகிறது, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இதே மாதிரி ஒரு காரியத்தை வைத்து ஐந்து முறை ஒரு குழந்தைய நீங்க பாராட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு காரியம் அவர்களுடைய இன்ப பகுதியில் பதிந்து விடுகிறது. மூளையில ஒரு இன்ப பகுதி இருக்கிறது, ஒரு துன்ப பகுதி இருக்கிறது. உதாரணத்திற்கு நம்ம மூளையில எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அடையாளமா நான் சொல்றேன், இந்த பகுதி இன்ப பகுதி, இது துன்ப பகுதி என்று வைத்துக் கொள்வோம். ஒரு குழந்தைய பாராட்டிட்டா அந்த தரையை துடைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது இன்ப பகுதியில் பதிந்துவிடும்.
சரி, நீங்க அந்த குழந்தை வந்து தொடைக்குது, என்ன தொடச்ச, சரியா தொடைக்கல பாரு என்று திட்டிவிட்டால் அந்த தரையை தொடைக்கிறது துன்ப பகுதியில் பதிந்துவிடும். இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு காரியம் குழந்தை செய்து அப்ப ஐந்து முறை பாராட்டிட்டீங்கன்னா என்னாகும், அந்த அந்த குறிப்பிட்ட காரியம் வந்து ஆஹ் அதாவது இன்ப பகுதியில் பதிந்துவிடும். அப்ப அதை வந்து சந்தோஷமா அவங்க செய்வாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா செய்வாங்க. அப்ப குழந்தைகளை இவ்வாறு நாம் அன்பின் மூலமாக அவர்களை வளர்க்க வேண்டும். ஒழுக்கம் கூட அன்பின் மூலமாக கொடுக்கணும். இப்ப அஞ்சு முறை ஏதாவது சிந்தும் பொழுது ஆனந்த கூப்பிட்டு தரையை தொடச்சிரு, அவர் அரைகுறைய தொடைப்பாரு. தொடச்ச அதுக்கப்புறம் அம்மா தொடச்சிடலாம். சரி, அஞ்சு முறை முடிச்சதுமே அம்மா சொல்லணும், நீ துடைக்கிற பத்தியா, இந்த இந்த ஆங்கிள் இருந்து பாரு, இன்னும் கொஞ்சம் காஃபி அப்படியே இருக்குது பத்தியா தரையில், அதையும் சேர்த்து தொட பார்க்கலாம் என்று சொல்லிடணும். இப்போ ஐந்து முறை பாராட்டியதும் ஆனந்துக்கு என்ன தெரியுமா ஆகும்? ஆ சில சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்க, அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் காஃபிலாம் கொடுக்குறீங்க. அதில் அதில் ஒருத்தங்க காஃபி எடுக்கும்போது அது அந்த ட்ரேயில் அப்படி தட்டி காஃபி சிந்திடும் தரையில். உடனே ஆனந்த் என்ன செய்வான், ஓடி போய் ஒரு துணி எடுத்து தண்ணியில் நனைச்சி அழகாக துடைத்து விடுவான். ஏனென்றால் அது அவனுக்கு ஒரு அது இன்ப பகுதியிலே அது பதிந்து விடுகிறது. அது செய்வது ஒரு இன்பமாக இருக்க வேண்டும். பாருங்க, இப்ப குழந்தைங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம். சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு காரியமும் எந்த மூலையில் பதிகிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கூலுக்கு அனுப்பும் பொழுது பாருங்க, முதல்ல அவங்க ஏபிசிடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆவண்ணா. நான் ஒரு பள்ளிக்கூடம் பார்த்திருக்கிறேன். அங்க எப்படி ஏபிசிடி சொல்லி தருவாங்க அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் எல்கேஜிலே ஒரு பத்து குழந்தைங்க தான் சேர்ப்பாங்க, அதுக்கு மேலே சேர்க்க மாட்டாங்க. எட்டுல இருந்து பத்து குழந்தைங்க தான் இருப்பாங்க. ஒரு நாள் காலையில டீச்சர் சொல்றாங்க, குழந்தைங்களா நம்ம தண்ணியில விளையாடலாம் என்று சொல்லி ஒரு ஒரு அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க என்ன என்ன இருக்கு, அவங்களுக்கு ரெயின் கோட்டெல்லாம் மாட்டி விட்டுடுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நிறைய பக்கெட்ல தண்ணியெல்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் மேல அடிச்சு விளையாடுவாங்க. தண்ணியில விளையாடுறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன் தெரியுமா? நம்ம அம்மா வயிற்றுல இருக்கிறச்ச ஒன்பது மாதங்கள் அம்மா வயிற்றுல தண்ணீர்ல தான் நம்ம நீந்திக்கிட்டு இருந்தோம். அதனால எல்லா குழந்தைங்களுக்கும் தண்ணீர் ரொம்ப பிடிக்கும். சரி, அங்கே ஒரு ஒரு சின்ன சறுக்கு மரம் மாதிரி இருக்கும் அந்த ரூம்ல. ஒவ்வொரு குழந்தையா அது மேல உட்கார வச்சு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அப்படியே தள்ளி விடுவாங்க. அது சொர்ன்னு சறுக்கிக்கிட்டு போகும். அந்த குழந்தைக்கு ஒரே சந்தோஷம், ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது டீச்சர் சொல்லுவாங்க, ஆ மேரி இங்க வா, அந்த பக்கெட்ல தண்ணி இருக்குல்ல, அதை கொண்டு போய் அங்க இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு பார்க்கலாம்.
ஆபிரகாம் இங்க வா, அங்க இருக்கிற பக்கெட் இருக்குல்ல, அதை எடுத்துக்கொண்டு போய் அங்க தண்ணியெல்லாம் ஊத்து பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா செய்வாங்க. ஏனென்றால் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கும் போது உடல் அசைவு அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க தண்ணி ஊற்றும் போது டீச்சர் அவங்கள பாராட்டுவாங்க, சூப்பரா செய்யற, அப்பா கிரேட் என்றெல்லாம் சொல்லி அவர்களை பாராட்டுவார்கள். அதன் பிறகு செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அவங்க வராங்க. இப்ப நம்ம ஏபிசிடி கத்துக்கலாமா? எல்லாருமே கப்பில் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு அடுத்த அறைக்கு வாங்க என்று சொன்னதுமே குழந்தைங்களாம் வராங்க. ஒவ்வொருத்தரும் தரையில உட்கார்ந்து கொள்ள வேண்டும். குழந்தைங்களுக்கு சேரை விட தரையில உட்கார்வது பிடிக்கும். அவங்க ஒரு பெரிய போர்டில் பெருசா எழுதுவாங்க ஏ அப்படின்னு எழுதிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து தரையிலே ஏ கொஞ்சம் போடுங்க பார்க்கலாம், ஏ வடிவம் அப்படி, அப்புறம் பி சி, இவ்வாறாக அந்த தண்ணீரை வைத்து அவர்கள் சொல்லி தருவாங்க. குழந்தைங்களுக்கு ஏற்கனவே தண்ணீர் என்பது இன்பப் பகுதியில் இருக்கிறது. அப்ப அந்த தண்ணீரை வைத்து ஏபிசிடி அவர்கள் படிக்கும் பொழுது அது அப்ப படிப்பு எங்கே பதியும்? ஆ இன்பப் பகுதியில் பதிந்துவிடும். அது மாத்திரம் இல்ல, குழந்தைங்க தப்பா வரைஞ்சா கூட சொல்லுவாங்க, நீ சூப்பரா வரைஞ்சிருக்கிற, அதை இப்படியும் வரைஞ்சா நல்லா இருக்கும் ஆஹ் அப்படின்னு பாராட்டுவாங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு ஏ ஒரு குழந்தை போட்டுருச்சுன்னா வந்து பாராட்டுவாங்க. இது மாதிரி ஐந்து தடவை கிடையாது, ஐம்பது தடவை பாராட்டுவாங்க அந்த குழந்தைய. அந்த ஏபிசிடி எழுதுறதுக்குள்ள ஒவ்வொரு குழந்தையும் பாராட்டி பாராட்டி அந்த குழந்தைக்கு என்ன தெரியுமாகும்? படிப்பு, எழுத்துக்கள் எல்லாம் எங்க பதியும்? மூளையின் இன்பப் பகுதியில் பதிந்துவிடும். புரியுதுங்களா? அதன் பிறகு அடுத்த நாள் டீச்சர் சொல்லுவாங்க, குழந்தைங்களா இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து சப்பாத்தி செய்ய போறோம் என்று சொல்லுவாங்க. சப்பாத்தி மாவு கொண்டு வந்து ஒரு டேபிள் இருக்கும், குழந்தைங்களாம் சுற்றி நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ஏப்ரன் இங்கே கட்டிடுவாங்க. கட்டிட்டு ஒரு சப்பாத்தி கொண்டு வந்து அவங்க அதில் தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு லேசாக பிணைஞ்சிட்டு ஒவ்வொரு குழந்தைக்கா ஒரு சின்ன சின்ன பகுதி கொடுத்துட்டு நீங்கள் நல்லா பிணைங்க பார்க்கலாம் அப்படின்னு. குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை சந்தோஷமா அதை பிணைவார்கள். அப்படி பிணைஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை என்ன பண்ணும், மூக்கை அப்படியே இது பண்ணி சிந்தி <laughs> அதில் இது பண்ணும். டீச்சர் திட்ட திட்ட மாட்டாங்க. அதான் குழந்தைங்க குழந்தைத்தனம். இன்னொரு குழந்தை என்ன பண்ணும், அது தரையில விழுந்துரும், அதை காலால் மிரிச்சு திருப்பி எடுத்து மேலே வைக்கும். டீச்சர் அதெல்லாம் திட்டவே மாட்டாங்க. ஏன்னா இது குழந்தையோட இயற்கையான சுவாபம். அப்ப அந்த குழந்தைங்க இது போன்று செய்து கொண்டிருக்கும் பொழுது டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ஆ இதுல இருந்து அந்த முறுக்கு சுடுறதுக்கு எப்படி நூல் மாதிரி கொண்டு வருவோம்ல, அது மாதிரி கொண்டு வாங்க பார்க்கலாம் என்று சொல்லி அவங்க போர்டில் ஏ என்று எழுதுவார்கள். சப்பாத்து மாவிலிருந்து நூல் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதை வைத்து அவர்கள் ஏ போட வேண்டும். ஏபிசிடி, ஆனா ஆவண்ணா, இது போன்றவர்கள் அதை வைத்து செய்வார்கள். அப்ப அவங்க அது ரொம்ப சந்தோஷமா ஜாலியா செய்யறாங்க. அதன் பிறகு அந்த மாவெல்லாம் ஒன்றாக போட்டு சிறு சிறு உருண்டைகளாக வைத்து எப்படி உருட்டுக்கட்டையை வச்சு சப்பாத்தி உருட்டணும் என்று சொல்லுவார்கள். அப்புறமா அதை அதை எவ்வாறு அடுப்புல போட்டு எடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லித் தருவார்கள். ஆனால் சாப்பிட கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அதில் பலவிதமான விட்டமின்லாம் இருக்கும். அதை வந்து வேற ஒரு காரியத்திற்கு பயன்படுத்துவாங்க. அப்ப குழந்தைகளுக்கு படிப்பு எங்க பதியுது? இன்ப மூளையில் பதிகிறது. அதுக்கப்புறம் வேலை செய்வது, தண்ணீர் ஊற்றுவது செடிகளுக்கு இன்ப பகுதியில் பதியும். அப்புறம் சமைப்பது இன்ப பகுதியில் பதிந்துவிடும். இந்த குழந்தை வீட்டுக்கு போன உடனே ரொம்ப சந்தோஷமா ஹோம்ஒர்க் செய்வாங்க. ஏனென்றால் அந்த ஹோம்ஒர்க் செய்வது ஏபிசிடி ஆனா ஆவனா எழுதுவது அவர்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறது. அப்ப பாருங்க, எந்த மூலையில் அது பதிகிறதோ அது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் குழந்தை பையனோ பொண்ணோ கிச்சனுக்கு போறாங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. அப்பதான் அம்மா சப்பாத்தி செய்வதற்காக மாவு எடுத்து பிணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. குழந்தை என்ன சொல்லும்? அம்மா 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 நானும் சப்பாத்தி செய்யறேம்மா, எனக்கும் தெரியுமா என்று சந்தோஷமா வந்து அம்மாவுக்கு உதவும். அதே மாதிரி அப்பா வீட்டுக்கு பின்னாடி செடிகள்லாம் தண்ணி ஊத்துறதுக்காக பக்கெட் எடுத்துட்டு போவாரு, அல்லது பைக்கையோ காரையோ கழுவுறதுக்காக எடுத்துட்டு போவாரு. அந்த குழந்தை பின்னாடியே ஓடும், அப்பா பாப்பா பாப்பா நானும் செய்யறேன்ப்பா என்று. அப்ப பாருங்க, குழந்தை வலது மூளையில் இன்பப் பகுதியில் அந்த படிப்பும் வேலையும் சமைக்கிறது இதெல்லாம் பதிந்து விட்டார். அவர்கள் வளர்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? அதை சந்தோஷமா செய்வாங்க. அந்த குழந்தை அந்த செயலை செய்யும் போது பாராட்டி விட வேண்டும். அம்மாவுக்கு வந்து அது சப்பாத்தி உதவுது, சரியா செய்யாது முதல்ல, ஆனா பயங்கரமா பாராட்டிடணும். பாராட்டி விட்டால் பாருங்க, எட்டு வயதில் குழந்தைகள் நன்றாக சமைக்க ஆரம்பிப்பார்கள். பன்னிரெண்டு வயதுல ப்ரொஃபஷனல் குக் ஆயிடுவாங்க. பிரியாணி கூட அவங்களால செய்ய முடியும். அந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். ஆமா, படிப்பை எடுத்துக்கலாம். இப்பொழுது எல்லா ஸ்கூல்லையும் படிப்பு எப்படி இருக்கு? எல்கேஜியில் சேர்க்கிறாங்க. அம்மா அந்த குழந்தைய கொண்டு போய் விட்டுட்டு திடீர்னு மறைஞ்சிடுறாங்க. அதுக்கு ஒரே அழுக. அதுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க. டீச்சர் டீச்சர் கையில ஸ்கேலை வச்சு குழந்தைய மிரட்டுறாங்க, வாயில விரல வை என்று சொல்லி. குழந்தைகள் ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயதுல ஆஹ் நோட்புக் எடு, பென்சிலை எடு, ஏபிசிடி எழுது அப்படின்னு சின்னதா எழுத வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவ்வாறாக கட்டாயப்படுத்தி குழந்தைங்களை எழுத சொல்லும் பொழுது அந்த எழுத்துக்கள் எங்க பதிஞ்சிரும்? இடது மூலையில் பதிந்துவிடும். பாருங்க, அப்ப அவர் அவர்களுடைய அந்த படிப்பை இடது மூலையில் பதிந்துவிடும். அவங்க வளர்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு படிப்புல ஆர்வம் இருக்குமா? சுத்தமாக இருக்காது. அப்ப பாருங்க, அந்த குழந்தைங்க ஒரு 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 காரியத்தை இன்ப பகுதியில் பதிக்கணும்னா என்ன பண்ணணும்? அவர்களை பாராட்டி விட வேண்டும். பாருங்க, ஒரு பழைய பாடல்ல வரும், அந்த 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 மகளை வந்து அம்மா தாலாட்டும் போது பாடுறாங்க. மலர்ந்தும் மலராத பாட்டுல தங்க கடிகாரம் வைரமணியாரம் இதெல்லாம் உனக்கு கொடுக்கணும், அப்புறம் உனக்கு சீதனமா எதத்திரமா கொடுக்கணும், இந்த உலகத்தையே கொடுக்கணும் அப்படின்னு என்ன, உன்னோட மதிப்பு இந்த உலகத்தை விட பெரியது என்று காட்டுகிறது. இதைத்தான் பிள்ளை தமிழ் என்று சொல்லுகிறோம். ஆகவே குழந்தைங்க கிட்டத்தட்ட ஏழு எட்டு வயது வரைக்கும் நன்றாக பாராட்டி விடுங்கள். அதன் பிறகு பாருங்க, அவர்கள் அந்த பாராட்டை எதிர்பார்க்க மாட்டார்கள். நீங்க என்ன கரெக்ஷன் கொடுத்தாலும் சரி, கண்டித்தாலும் சரி, ஆ thank you அம்மா, thank you அப்பா, நன்றி என்று சொல்லிவிட்டு மகிழ்ச்சியோடு அதை செய்வார்கள். நான் வெளிநாட்டில் ஒரு தடவை ஒரு குடும்பம் என்னை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதிய உணவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க பதினோரு மணிக்கே என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த கணவன் மனைவி என்னோட உட்காந்து பல காரியங்களை பேசி கொண்டிருந்தோம். வாழ்க்கையை பற்றி, விவிலியத்தை பற்றி பேசி கொண்டிருந்தோம். பதினோரு மணிக்கு பேச ஆரம்பித்தோம். பதினொன்றரை, பன்னெண்டு, பன்னெண்டரை. அந்த அம்மா சமையல் கட்டுக்கு போன மாதிரியே தெரியல. எனக்கு சந்தேகம், இவங்க எதுவும் சமைச்சு வச்சிருக்கிறாங்களா அல்லது வெளியே இருந்து ஆர்டர் பண்றாங்களா? சரி, ஏதோ ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டே இருந்தாங்க. பன்னிரெண்டரை மணிக்கு அவங்களுடைய மகள் பதினாறு வயது, மகன் பதிமூணு வயது, ரெண்டு பேரும் வந்து எங்ககிட்ட சொல்றாங்க, ஆ லஞ்ச் ரெடி, உணவு ரெடின்னு. போய் பார்த்தா அவங்களே அருமையாக சமைத்து மேசையில வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்க. அப்ப நாங்க அஞ்சு பேரும் நன்றாக பேசிக்கொண்டே நாங்கள் உணவு அருந்தினோம். உணவு முடிச்சதுமே பெற்றோர் ஒண்ணுமே சொல்லலை. அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, இருக்கிற எல்லா பாத்திரங்களையும் கொண்டு போய் கிச்சன்ல வச்சு அதை கழுவி எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ வைத்து விட்டு அவர்கள் அறைக்கு சென்று விட்டார்கள். பாருங்க, இதை வந்து அவங்க ஏதோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் செய்யலை, புரியுங்களா? இன்முகத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த குழந்தைங்க செஞ்சாங்க. ஏனென்றால் அவங்க சொன்னாங்க, நாங்க நாலு அஞ்சு வயசுல இருந்து இது போன்று அவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறோம். புரியுதுங்களா? அப்ப ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு வயதுல உங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஆனா எப்படி பயிற்சி கொடுக்கணும்? ஒவ்வொரு காரியமும் குழந்தையை செய்ய வைத்து அவர்களை பாராட்டி விட வேண்டும். அவ்வளவுதாங்க. அவங்கள மட்டும் கொஞ்சம் பாராட்டிட்டீங்கன்னா அவர்கள் கண்டிப்பாக சான்றோர்களாக மாறுவார்கள். தொடர்ந்து இந்த அன்பு மொழிகளை பற்றி நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பெண்கள் எதுக்கு அடிமைனா டிவி சீரியல். ஆண்கள் எதுக்கு அடிமைனா குவார்டர். குழந்தை எதுக்கு அடிமை தெரியுமா? பாராட்டு. நம்ம எல்லாருக்கும் அன்பு எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுக்கு மேல இருக்கிற வாட்டர் டேங்க் மாதிரி.